Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப நாள் கழித்து ஒரு vlog video தான் பார்க்க போகிறீங்க. One day vlog. இந்த வீடியோ வந்து சண்டே வந்து எடுத்தது தான். ஸோ வந்து நான் நேற்று என்னால் போஸ்ட் பண்ண முடியல. ஸோ அதனால் இன்றைக்கி போஸ்ட் பண்ணுறேன். சண்டே வந்து ரொம்பவே வந்து ரெஸ்ட் எடுக்கிற நாள். அதனால் வந்து லேட்டாக தான் எந்திரிச்சோம். செவன் தேர்ட்டி எயிட் அந்த மாதிரி தான் எந்திரிச்சோம். எந்திரிச்ச உடனே பசங்க ஹஸ்பண்ட் எல்லாம் விளையாட போயிட்டாங்க. ஸோ நான் அப்படியே வெளியே வந்து செடியெல்லாம் பார்த்துட்டு செடிக்கெல்லாம் தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு உள்ளே வந்தோம் அப்படின்னா நம்ம பெட்டெல்லாம் வந்து நைட்டு தூங்கினதுனால ரொம்ப கலைஞ்சிருக்கும். ஸோ அதை எப்போவுமே ப்ராப்பராக நீட்டாக மடித்து வைக்கிறது தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் குழந்தைங்களுக்குமே அதை தான் சொல்லிக் கொடுப்பேன். எந்திரிச்ச உடனே நீட்டாக பெட்டெல்லாம் மடித்து வச்சிடணும், பெட்ஷீட் எல்லாம் மடித்து வச்சிடணும் அப்படின்னு. ஸோ ஃபைனலாக வந்துட்டு பெட் எல்லாமே நல்லா நீட்டாக மடித்து வச்சாச்சு. எல்லாத்தையும் மடித்து வச்சுட்டு பக்கத்தில் இருக்கிறது எல்லாமே வந்து நம்ம க்ளீன் பண்ணியாச்சு. எப்போவுமே க்ளீனாக வச்சுக்கிட்டோம், நம்ம இருக்கிற இடத்த க்ளீனாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கும் அந்த இடத்துல இருக்கிறதுக்கு ரொம்பவே வந்து பீஸ்ஃபுல்லாக இருக்க மாதிரி இருக்கும், கொஞ்சம் நிம்மதியாகவும் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ நான் அப்பப்போ வீடை வந்து க்ளீன் பண்ணி ஆர்கனைஸ்டாக தான் வச்சுருப்பேன். நீங்கள் எப்படி வீட்டை வச்சுருப்பீங்க? மந்த்லி ஒன்ஸ் க்ளீன் பண்ணுவீங்களா, இல்லை வீக்லி ஒன்ஸ் க்ளீன் பண்ணுவீங்களா, இல்லை டெய்லி க்ளீன் பண்ணுற ஆளா அப்படின்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சண்டேனாலே அப்படியே ஜாலியாக போகும். அன்றைக்கி ஃபுல்லாக வந்து எதுவுமே பிளான்ஸ் எதுவுமே இருக்காது. ஸோ அப்படியே என்னென்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத நான் வீடியோவில் சொல்கிறேன் வாங்க. இப்போ எல்லாமே எடுத்து வச்சாச்சு. எல்லாம் எடுத்து வச்சு முடிச்சுட்டு நம்ம ப்ரஷ் பண்ணிட்டு வந்துடலாம். ப்ரஷ் பண்ணிட்டு வந்துட்டு அடுத்து கிச்சனில் போய் நம்ம என்ன வேலை செய்கிறோம் அப்படிங்கிறத நான் வீடியோவில் காட்டுறேன். சண்டேங்கிறதுனால காலையில் டிஃபன்லாம் எதுவும் கிடையாது. ஸோ டைரெக்டாக லஞ்சே வச்சிடலாம், அதே பிரெஞ்ச் மாதிரி சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சாப்பாடு தான் வைக்கிறேன். ஏன்னா பசங்க எல்லாம் விளையாடிட்டு எப்படியும் லெவனுக்கு தான் வருவாங்க. ஸோ வந்தாங்கன்னா பசிக்குதுன்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி என்ன லன்ச் மெனு அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா நான் ஒயிட் ரைஸ் தான் வந்து ஃபஸ்ட்டு இப்போ குக்கரில் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து முள்ளங்கி சட்னியும் ரசமும். ஸ்கூலுக்கு போகும்போது ரசம்லாம் வந்து டிஃபன் பாக்ஸில் எடுத்துகிட்டு போக முடியாது, ரொம்ப வந்து ட்ரை ஆகிடும். ஸோ அதனால் வந்து சாட்டர்டே சண்டேயில் வீட்டில் இருக்கும்போது கண்டிப்பாக வந்து ஒரு நாள் வந்து ஏதாவது சட்னி அரைச்சி ரசம் பண்ணிடுவேன். ஸோ முள்ளங்கி சட்னி ரசம் தான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தேன். இந்த முள்ளங்கி சட்னி வந்து எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவாகவே அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். முள்ளங்கி வந்து நீர்க்காய் அப்படிங்கிறது ரொம்ப நீர்க்காய், அது ரொம்பவே வந்து உடம்புக்கு நல்லது. நம்ம உடம்புல உள்ள நீரெல்லாம் வந்து நல்லா வெளியேற்றிட்டு உடம்புக்கு வந்து நல்லா ஒரு ஹெல்த்தியான இதாக இருக்கும். முள்ளங்கியை சாம்பார் மட்டுமே வச்சு சாப்பிடாம முள்ளங்கியை வந்து இந்த மாதிரி சட்னி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இதில் வந்து ஃபுல் வீடியோ ஃபுல் ரெசிபி இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்குது, ஃபுல் ரெசிபி இருக்குது. இருந்தாலும் நான் என்னோடய வாய்ஸ் ஓவர் கொடுத்து இதுக்குன்னு ஒரு வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இப்போ வாங்க, ஒரு பக்கம் வந்து ரைஸ் வச்சாச்சு, ஒரு பக்கம் வந்து முள்ளங்கி சட்னிக்கும் வந்து எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. கூடவே அப்பப்போ குட்டி குட்டி வேலையெல்லாம் நான் செஞ்சுருவேன். அப்புறம் அதுக்கப்புறம் இப்போ சட்னி எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு இப்போ சாப்பாடும் வச்சு விட்டாச்சு. அடுத்தது ரசம் வைக்கிறதுக்கு ரெடி பண்ணணும். அதுக்கப்புறம் பொரியல் ஏதாவது செய்யணும் அப்படிங்கிறதுனால அதுக்கு என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நான் எடுத்து பார்த்துட்டு இருந்தேன். நாங்கள் வச்சுருக்கிறது எலிகா பிராண்டில் வந்து சிம்னி வச்சுருக்கோம். இது ரொம்பவே நல்லா இருக்குது. ஸோ இந்த சிம்னியோட டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னாலும் எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க டைரெக்டாக லஞ்சுக்கு வந்தாச்சு. இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸு, பூசணிக்காய் பொரியல், தக்காளி ரசம், முள்ளங்கி சட்னி, கேர்டு. அதுக்கப்புறம் இதுக்கு வந்து நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டா தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து லஞ்ச் மெனு. அதுக்கப்புறம் எல்லாம் நல்லா தூங்கி முடிச்சாச்சு. ஏன்னா சண்டேங்கிறதுனால மதியம் படுத்து நல்லா தூங்கி எந்திரிச்சிட்டோம். பசங்கள்லாம் விளையாட போயிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஈவினிங் எந்திரிச்சிட்டு அவங்க நேரத்துலேயே பால்லாம் குடிச்சிட்டு கீழே விளையாட போயிட்டாங்க. ஸோ எனக்கும் என் ஹஸ்பண்ட்க்கும் அவருக்கு போன்வீட்டாவும் எனக்கு காஃபியும் போட்டுட்டு அப்படியே வந்து கிரிக்கெட் பார்த்துட்டு இருந்தாங்க. அப்புறம் சரி சாங்ஸ் கொஞ்சம் நேரம் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சாங்ஸ் எல்லாம் ப்ளே பண்ணி கேட்டுக்கிட்டே சாங்ஸ் கேட்டுகிட்டே காஃபிலாம் குடிச்சிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிகிட்ருந்தோம். ஈவினிங் டைமில் கொஞ்சம் நேரம் அந்த பாட்டு கேட்டோம் அப்படின்னா நமக்கும் கொஞ்சம் நல்லா இருக்கும். அதனால் சாங்ஸ்லாம் கேட்டுட்ருந்தோம். நீங்கள் வந்து எப்போ யாரெல்லாம் சாங்ஸ் கேட்பீங்க, ஈவினிங் காஃபி குடிக்கும் போது நீங்கள் என்னெல்லாம் பண்ணுவீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பசங்க விளையாடி முடிச்சுட்டு வந்த உடனே ஐஸ்கிரீம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஸோ கடையில் போய் ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்தாங்க. ஸோ ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு ஜாலியாக அவங்க என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க, டிவி பார்த்துட்டு இருந்தாங்க. அதுக்குள்ளவே வந்து சரி நைட் டிஃபனை ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எப்போ மேகி செஞ்சாலும் நிறைய காய்கறிகள் ப்ளஸ் இந்த சோயா சங்க்ஸ் சேர்த்து தான் நான் வந்து மேகியை வந்து ஹெல்த்தியாக செய்வேன். மேகி வந்து ஹெல்த்தி இல்லை, ஆனால் பசங்களுக்காக என்றைக்காவது ஒரு நாள் செஞ்சால் தப்பு இல்லை. ஸோ அந்த ஹெல்த்தி இல்லாத மேகியை கூட நம்ம ஹெல்த்தியாக எப்படி செய்யணும் அப்படிங்கிறது பார்த்துட்டு நான் நிறைய காய்கறிகள் போட்டுட்டு நான் மேகி வந்து செஞ்சுருவேன். பசங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். எல்லா காயும் இதில் சேர்த்துருவேன். கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு, பட்டாணி, சோயா எல்லாமே சேர்த்துருவேன். அதனால் மேகி செஞ்சு எல்லாம் வந்து சாப்பிட்டுட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு கிச்சனை எல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு அடுத்த நாள் காலையில் வந்து ஒரு ஹெல்த்தியான இது ப சுண்டல் வகை எல்லாத்தையும் வச்சு ஒரு தோசை மாவு ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா சுண்டலுமே ஊற வச்சுருக்கேன். இதோட டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா கேளுங்க, கமெண்ட்டில் கேளுங்க, நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் வந்து அது நல்லா எட்டு மணி நேரம் ஊறிடுச்சு. எட்டு மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் இந்த மாதிரி மிக்சிலேயே போட்டு நல்லா மாவு அரைச்சி வச்சுட்டு தோசை ஊற்றி அடுத்த நாள் காலையில் வந்து மூணு தோசை வந்து ஊற்றி சாப்பிட்டாச்சு. இதுக்கு இன்றைக்கி தக்காளி குழம்பு தான் வச்சுருந்தேன். ஸோ அந்த குழம்பே மேட்ச் பண்ணி சாப்பிட்டேன். இந்த மாதிரி ஹெல்த்தியாக நீங்களும் வந்து எல்லா சுண்டல் வகையும் போட்டு தோசை ஊற்றி சாப்பிடுங்க. இதை அரைச்ச உடனே அப்படியே ஊற்றி சாப்பிட்டுக்கலாம், புளிக்க வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அவ்வளோதாங்க, நம்ம விலாகோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான விலாக் வேணும் அப்படின்னா மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீக் நெக்ஸ்ட்டு ஒரு விலாகில் வந்து உங்களை நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் உங்களிடம் இருந்து பாய்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நிறையா பேர் வந்து என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ அதனால் ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்புறம் அது மட்டும் இல்லாமல் என்னோடய வீடியோஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட்டு என்ன வீடியோ வேணும் அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் என்னால் முடிஞ்ச வரைக்கும் அந்த வீடியோவை வந்து நான் மேக் பண்ணி உங்களுக்கு கொடுக்க பார்க்குறேன். ஷார்ட்ஸ்லேயும் நிறைய கோலம் பசில்ஸ் எல்லாம் போட்டிருக்கேன். அதனால் என்னோடய வீடியோவை எல்லாமே செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Okay, bye. Thank you friends.